ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இயேசு கிறிஸ்துவ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப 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 பிடிக்கும். இது வரைக்கும் யாருமே செய்யாதது, கிமுக்கு அப்புறம் இது வரைக்கும் யாருமே செய்யாததை இயேசு கிறிஸ்து மட்டும்தான் செஞ்சிருக்காரு. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அந்த இடத்துல நிக்கிறாரு இன்ன வரைக்கும், இன்ன தேதி வரைக்கும். அதனால எனக்கு இயேசு கிறிஸ்துவ ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு பொண்ணு ஒரு தவறு செஞ்சுட்டான். அந்த தவறு செஞ்சுட்டான் அப்படின்னு என்ன தவறுன்றதை பார்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்கெல்லாம் பார்ப்பாங்கன்றதால அதை நான் சொல்லலை. நான் அதை செஞ்சுட்டான் அப்படின்னா அவன் மேல ஒரு பழி கொண்டு அவளை கொல்லணும்னு வெறி கொண்டு அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாரும் ஊர் எல்லையில அந்த பொண்ணு கல்லாலேயே அடிச்சு கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டு அந்த பொண்ணை நிக்க வச்சு சுத்தி நின்னாங்களாம். சுத்தி பெரிய பெரிய கல் வச்சுட்டு சுத்தி அந்த பொண்ணை சுத்தி நின்றுட்டு தயாரா இருக்காங்களாம். அந்த பொண்ணை வந்து கல் எடுத்து அடிச்சு கொல்லணும்ன்றது தயாரா இருக்கும்போது இயேசு கிறிஸ்து அங்க இருந்தாராம். அவர் வாய்மொழி உத்தரவு போடலையாம், ஒரு எழுத்து மூலியமா ஒரு ஒரு என்ன சொல்றது ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே பண்ணலையா. அவரு தரையில உட்காந்துட்டு ஒரு மணல்ல தான் எழுதினாராம். அந்த ஒரே ஒரு எழுத்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய மனசுலயும் ஆணி அடிச்ச மாதிரி இருந்துச்சாம். அவர் எழுதுனது என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு தவறு செஞ்சான்னு இந்த கிராம மக்கள்லாம் முடிவு பண்ணீங்கல்ல, எவன் ஒருவன் இதுவரை எந்த தவறும் செய்யாதிருக்கிறானோ அவனே முதல் கல் எறியட்டும் அப்படின்னு மணல் எழுதினாராம். என்ன மாதிரி வார்த்தை பாத்தீங்களா? ஒரு தண்டனை கொடுக்கும்போது நம்ம எந்த தப்பும் செய்யாம இருந்தாதான் நம்ம அந்த தண்டனைக்குரியவங்க, நம்ம தண்டனை கொடுக்க முடியும் அப்படின்னு நினைப்போம். நம்ம கூட ரிலேஷன்ஷிப்ல சில பேர் வேண்டாம்னு ஒதுக்கி வச்சிருவோம், அவங்க கூட பேச வேணாம், அவங்க சரியில்லை வேண்டாம் அப்படிலாம். நம்ம ஃபர்ஸ்ட் சரியா, நம்ம நல்லா இருக்கோமா, நமக்கு அது தகுதியா, நம்ம அவங்க கூட பேச வேணாம்னு நம்ம ஒரு கொடுக்கணும் அப்படின்ற போது நம்ம அதுக்கு தகுதியானவங்களா? கிடையாது இல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த தண்டனைக்குரிய கொடுக்கறதுக்கு தகுதியானவங்களான்னு நினைச்சிட்டு தான் மற்றவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து சொன்ன உடனே ஒரு கல் கூட அந்த பொண்ணு மேல அடிக்கி விழலையா. அந்த பொண்ணு சந்தோஷமா இருந்தாலாம்.